ஏற்ற கலங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப மாற்றே பால் சொரியும் வள்ளல் பேடும் பசுக்கள் வள்ளல் பேடும் பசுக்கள் வள்ளல் பேடும் பசுக்கள் ஏற்ற கலங் எதிர்பொங்கி மீதளிப்ப மாற்றே பால் சொரியும் வள்ளல் பேரும் பசுக்கள் ஆற்றப்படைத்தான் மகனே அறிவுராய் ஆற்றப்படைத்தான் மகனே அறிவுராய் ஊற்றமுடையாய் பெரியாய் உலகேனில் ஊற்றமுடையாய் பெரியாய் உலகே தோற்றமாய் நின்ற சுடரே துயில் ஏழாய் தோற்றமாய் நின்ற சுடரே துயில் ஏழாய் தோற்றமாய் நின்ற சுடரே துயில் ஏழாய் மாற்றார் உனக்கு வழி தொலை மாற்றார் உனக்கு வழி தொலை ஆற்றாது வந்து ஆற்றது வந்து உண் ஆற்றது வந்து உன் அடிப்பணியுமா போலே ஆற்றாது வந்து உன் அடிப்பணியுமா போலே ஆற்றாது வந்து உன் அடிப்பணியுமா போலே போற்றியாம் வந்தோம் புகழ்ந்தேலோரெம் பாவாய் போற்றியாம் வந்தோம் புகழ்ந்தேலோரெம் பாவாய் போற்றியாம் யாம் வந்தோம் புகழ்ந்தே orem pa vay